G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். விடாமுயற்சியும் துணிவும் உள்ளவங்க தான் சிம்மராசிக்காரங்க. அப்படிப்பட்ட சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த பங்குனி மாதத்துல முதல் மூன்று வாரங்கள் சாதகமான வாரங்களாகவும், கடைசி வாரம் அதாவது நான்காவது வாரம் சோதனையான வாரமாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் தெளிவா இருக்கு. ஏன்னா ஏழுல சனி இருக்கிறதும் பத்துல வந்து குரு இருக்கிறதும், அஷ்டமஸ்தானத்துல எல்லா கிரகங்களும் சூரியன் உட்பட சூரியன், புதன், சுக்கிரன், ராகு. சோ அஷ்டம கிரகத்துல நான்கு கிரகங்கள் இருக்கிற காரணத்தினாலும் ரெண்டுல வந்து கேது இருக்கிற காரணத்தினாலும் சோதனைகள் அதிகம் தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய கிரகமா புதனும் சுக்கிரனும் வராங்க. அதாவது சுக்கிரன் வந்து உச்சம் பெற்று அமர்ந்திருக்கான். பணபரம்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறது சிறப்பு தான். அதன் காரணமா வந்து பண வரவு வந்து உங்களுக்கு தடைபடாதுன்னு நம்ம சொல்லலாம். அதே நேரம் உங்களுடைய தனாதிபதியும் லாபாதிபதி புதன் நீசம் பெற்று உச்சம் பெற்ற சுக்கிரனோட சேர்ந்து உட்கார்ந்து இருக்கிற காரணத்தினாலையும், அதே புதன் வந்து வருகின்ற ஏப்ரல் ஆறாம் தேதி வக்ரம் அடைகிறதுனாலையும் உங்களுக்கு வந்து ஏற்றமான பலன்கள் ஏற்படும். தொழில் இடங்கள்ல நீங்க வந்து எச்சரிக்கை கடைபிடிக்கிறது நல்லதுதான். குறிப்பா இந்த மாதத்துடைய இறுதி வாரத்துல, அதாவது ஏப்ரல் ஏழாம் தேதி செவ்வாய் வந்து நீசமாக போகிறதுனால உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க கண்ணும் கருத்துமா இருக்கும். இதே நீச செவ்வாய் தான் உங்களுக்கு விரயஸ்தானத்திலையும் வரப்போறதுனால உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்களுக்கு கால விரயமோ நேர விரயமோ அல்லது பண விரயமோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டுன்றதை தெரிவிக்குது. சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்க அவங்க வந்து தொழில்ல வந்து சீரும் சிறப்புமா இருப்பாங்க. ஆனா கடைசி வாரம் மட்டும், அதாவது ஏப்ரல் ஏழாம் தேதிக்கு மேல கொஞ்சம் எச்சரிக்கை கடைபிடிச்சிங்கன்னா போதுமானது. ஆடை ஆபரண உற்பத்தி, பெண்களுக்கான அழகு சாதன பொருட்கள், அதன் பிறகு வந்து கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட இனங்கள், அது வந்து சாஃப்ட்வேரா இருந்தாலும் சரி ஹார்ட்வேரா இருந்தாலும் அக்கௌண்ட் சம்பந்தப்பட்ட தொழிலாக இருந்தாலும் சரி, இவங்களுக்கெல்லாம் ஏற்றம் அதிகமா இருக்கிற மாதம் தான் இது. குடும்பத்துல சந்தோஷம்ன்றது வந்து கொஞ்சம் தேடித்தான் பார்க்கணும். குடும்பத்துல நிம்மதி இல்லாத ஒரு மனப்போக்கு வந்து நிலவரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. குறிப்பா கணவன் மனைவியோட ஏப்ரல் ஏழாம் தேதியில இருந்து கருத்து வேறுபாடு அதிகமாகிற வாய்ப்பு இருக்கு. அதனால விட்டு கொடுத்து போக வேண்டியது அவசியம். குழந்தைகள் நலன்ல நீங்க வந்து கவனம் எடுத்துக்கிறது நல்லது. அவங்க வந்து பொழுதுபோக்குகளையும் விளையாட்டு கேளிக்கை விஷயங்கள்லையும் அதிகமா கவனம் செலுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை அவங்க கோட்டை விடுறதுக்கான வாய்ப்பும் உண்டு. அதனால நீங்க வந்து அந்த விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையை கடைபிடிச்சு அவங்கள கட்டுப்பாட்டுக்குள்ளார வைக்கிறது நல்லது. உங்களுடைய தேக ஆரோக்கியத்துல உங்களுக்கோ அல்லது உங்கள் வாழ்க்கை துணைவருக்கோ ரத்தம் சம்பந்தப்பட்ட வியாதிகளோ அல்லது ஜுரம் சம்பந்தப்பட்ட வியாதிகளோ அல்லது எலும்பு சம்பந்தப்பட்ட வியாதிகளோ வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
தாயாருடைய உடல்நிலையில கண்டிப்பா கவனம் எடுத்துதான் ஆகணும். அதே போல தந்தையோடைய உடல்நலனையும் நீங்க வந்து கவனம் எடுத்துக்கிறது நல்லது. அது வந்து அவங்களுடைய சொந்த ஜாதகத்தில் உள்ள தசாபுத்தி சார்ந்ததுன்றதுனால அவங்களுடைய ஜாதகங்களை நீங்க பரிசோதனை பண்ணீங்கன்னா யாரை வந்து அதிகமா கவனிக்கணுன்ற ஒரு உண்மையை நீங்க கண்டுபிடிக்க முடியும்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மையை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமைகளை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வணங்கக்கூடிய தெய்வம் தக்கோலம் யோக தட்சிணாமூர்த்தி. இங்க போக இயலாதவங்க பாம்பன் சுவாமிகள் ஜீவசமாதிக்கோ அல்லது வந்து திருப்போரூர் சிதம்பரம் சுவாமிகள் ஜீவசமாதிக்கோ போகிறது வந்து விசேஷமானது. இங்கெல்லாம் போக முடியலங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு உங்க அருகில உள்ள சிவாலயத்துல சென்று தட்சிணாமூர்த்திக்குரிய குரு தட்சிணாமூர்த்திக்குரிய பரிகாரங்களை செய்யறதோ அல்லது நவகிரக குருவுக்குள்ளே தானியத்தை படைச்சு அவருக்கு பரிகாரம் பண்றதோ உங்களுக்கு நன்மைகளை கூட்டும்.